எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களோடு இந்த 2024 துவங்கும் போது பல மாதங்களுக்கு பின் பொற்காலம் என்றே சொல்லலாம். 2019க்கு பின்பாக இது ஒரு நல்ல காலம் துவங்கக்கூடிய அமைப்பு. எதிலுமே சிறப்பு, தூள் கலப்புங்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி நீங்கள் எதை தொட்டாலும் அதிலே சிறப்பை தரக்கூடிய, சிறப்புகளை பெறக்கூடிய கிரகநிலைகளாக அமைகின்றன. எப்படி என்று பார்ப்போம். இந்த 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2024 துவக்கத்திலே எந்த ஒரு விஷயத்திற்கும் மேஷத்திலே அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான கிரகநிலைகளை பற்றி இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ராசியில் குரு பகவான், ருண ரோக சத்ரு ஸ்தானத்திலே கேது, லாபஸ்தானத்திலே சனி. இதுதான் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சனி பகவான் உங்களுக்கு ராசியில் இருந்து அந்த அற்புதத்தை செய்யக்கூடிய குரு இருக்கிறார். குரு எப்படி ராசியில் அற்புதத்தை செய்வார்? குரு பெரும்பாலும் ராசியில இருந்தால் சிக்கல் என்று இருந்தாலும் கூட உங்களுக்கு ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை பெறக்கூடிய குரு பகவான் கெடுக்கக்கூடிய விஷயங்களை நிறுத்தி கொள்ளக்கூடிய நிலை. ஆகையினால் இப்போது சகஜமாக நீங்கள் சந்தோஷ நிலையிலேயே இருப்பீர்கள். அப்படிப்பட்ட நிலையை தரக்கூடியதாக அமைகிறது. மேலும் ஒரு யோகம் ஒன்று இந்த 3 மாதங்களிலே பல நாட்களிலே இருக்கிறது. ஆகையினாலே பொதுவாகவே இந்த யோகத்தை வைத்து சொல்ல முடியும். அதன் பெயர் உபயாச்சர யோகம் என்று சொல்லக்கூடியது. இது சூரியன் இந்த 3 மாதங்களிலே உங்களுக்கு 9, 10, 11, 12 ஆகிய இடங்களிலே பெயர்ச்சி என்பது இருக்கும். இப்படி ஒரு 3 மாதம் முழுக்கவே சாதாரணமான நிலையிலே இருப்பவர்கள் கூட மிகப்பெரிய தனவானாக, மிக பெரிய புகழ் பெற்றவர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடியது சூரியனுக்கு முன்பாகவும் பின்பாகவும் அமையக்கூடிய அற்புத கிரகநிலை. இந்த சூரியனுக்கு முன்னும் பின்னும் புதன், செவ்வாய், சுக்கிரன் எல்லாம் இந்த மார்ச் மாதம் முடியும் போதும் அப்படித்தான் இருக்கும். வருட துவக்கத்திலும் கூட அப்படி ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. ஆகையினாலே இது மிகப்பெரிய ஒரு அருளை, மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை மேஷராசி என்பவர்களுக்கு தருகிறது. மேஷராசியிலே பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு என்று இருக்கக்கூடிய அன்பர்களே, நீங்கள் நிச்சயமாக கூடுதல் கவனம் என்பது கல்வியில இருக்க வேண்டும். எந்த விதமான சிறிய முயற்சிக்கு கூட நற்பலன் என்பது நிச்சயம் கிடைக்கும். ஆனால் முயற்சியை கைவிட்டு விட்டு அதிர்ஷ்டம் கிடைக்குமா என்று பார்த்தால் முயற்சி உழைப்புக்கு ஏற்ற அதிர்ஷ்டம் மட்டும்தான் இருக்குமே தவிர அதைவிட அதிகப்படியாக கல்வியிலே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பில்லை. அதேபோல் காதல் திருமணம் செய்ய வேண்டும் அல்லது காதலிக்கக்கூடிய வயதிலே இருந்தால் உங்களுக்கு காதல் கைகூடுமா என்றால் அதிலே நேர்மை இருந்தால் மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது வாழ்க்கை அமைத்துக் கொள்ள காதல் என்றால் மட்டும்தான் பலன் தரும், இல்லை என்றால் சிக்கல் தரும். இந்த நிலைகளிலே மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மேலும் உங்களுடைய உடல் நிலையை பொறுத்தவரையிலே தொடர்ந்து இந்த 3 மாதங்களும் கூடுதல் அக்கறை என்பது உங்களுக்கு வேண்டும். 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரக நிலைகள் கேது இருக்கிறார். அவர் சற்று நீங்கள் உங்களுடைய ஒழுக்கத்திலிருந்து தவறினால், ஒழுக்கம் என்றால் செய்ய வேண்டியவற்றை சரியான முறையிலே உலகம் போற்றும்படியாக, உலகம் எது சரி என்று சொல்கிறதோ அந்த நிலையிலே செய்ய தவறும் போது சில சிக்கல்களை உடல்நலத்திலே தருவார். வாகனத்தை ஓட்டும் போது சரியான முறையிலே ஓட்ட வேண்டும் என்று பழகியவர்கள், சொல்லிக் கொடுத்தவர்கள், அறிந்தவர்கள் சொல்லியிருப்பார்கள். அதை விட்டுவிட்டு நான் ஒரு வீலிலே வாகனம் ஓட்டுகிறேன் என்றால் அது சிக்கலை தரும், சிறைப்படுத்தும், கைகால் முறியக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும். ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் 8ஆம் நிலையிலே இருக்கக்கூடிய வருட துவக்கத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் அமைப்பு என்பது ஏதேனும் ஒன்றை ஆசைப்பட்டு சாப்பிட்டு அதனால் ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தரும். ஆகையினாலே ஜனவரி ஆரம்பத்திலே எந்த உணவானாலும், குறிப்பாக துரித உணவு என்று அதிகப்படியான விஷயங்களை சேர்த்து எல்லாமே சாப்பிட வேண்டியதுதான். இருந்தாலும் கூட அதுல எதுவுமே அதிகமானால், அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சாகும் என்பதுதான் நம்முடைய வழக்கு. ஆகையினால் எதையும் அளவோடு உண்பது சிறப்பை தரும். கவனத்தோடு இருந்தால் உடல் நலம் கெடாமல் இருக்கும். வருட துவக்கத்திலேயே புதன் தரக்கூடிய அற்புத விபரீத ராஜயோகத்தின் மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே நிச்சயமாக பலன் கருதாது ஏதேனும் செய்யும் போது வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த 3 மாதத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளின் மூலமாக நற்பலன்களை தரக்கூடிய ஒரு ராஜாவை போன்று வாழக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, குரு, சுக்கிரன், புதன் இவை இருக்கக்கூடிய அந்த யோகம், இந்த அமைப்பு பார்க்கும்போது நல்ல கல்வி பெறுவதற்கான வாய்ப்பு. நல்ல கல்வி என்று முதலிலேயே கல்வியை பற்றி சொன்னேன். படிக்கும்போது கல்வியை தவிர வேறு விஷயத்துல நாட்டத்தை செலுத்தக்கூடாது. பிக்னிக் செல்கிறேன் என்று பள்ளிக்கூடம் நடத்தாத அல்லது முறைப்படி அல்லாத பிக்னிக், 4 நண்பர்கள் சேர்ந்து எங்கேனும் சென்றீர்கள் என்றால் நீர்நிலைகளுக்கு அங்கு சில சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே நீர்நிலைகளுக்கு சென்று பிக்னிக் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
பொதுவாகவே மேஷராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த 2024 இந்த நீர்நிலைகளில் சென்று அபரிமிதமான சந்தோஷம் கிடைக்கும் என்று ஏதோ வைப் செய்கிறேன் என்ற வார்த்தையெல்லாம் சொல்கிறார்கள். அதாவது வைப் என்றால் ஒரு வைப்ரேஷன், அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் அதிர்ச்சி தரக்கூடியதாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். நீர்நிலைகளிலே நீச்சல் அடிக்கிறேன் என்று சொல்வது அல்லது படகு சவாரியிலே ஆட்டம், அதாவது தேவையற்ற விஷயங்களை செய்வது, பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்களை, நன்மை தரக்கூடிய விஷயங்களை, தேவையான விஷயத்தை தவிர இந்த சுற்றுலா பொழுதுபோக்கு தலங்களிலே நீர்நிலைகளிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆகையினால் எந்த ஒரு விஷயமானாலும் கேளிக்கைகள் ஒரு அளவிற்கே இருக்க வேண்டுமே தவிர இது வளர்ச்சிக்கான காலம். மிக விரைவிலேயே உங்களுக்கு வளர்ச்சி என்பது கிடைக்கக்கூடிய காலத்தில் ஏதேனும் இது போன்ற தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடுவது சிக்கலை ஏற்படுத்தி தந்துவிடும். வருட துவக்கத்திலே இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த யோகம், இந்த இணைப்பு என்பது எந்த ஒரு எதிரியையும் வெற்றி கொண்டு விடலாம். அதே போல் அந்த எதிரி நோயாக இருந்தால் கூட எளிதிலே வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை தந்துவிடக்கூடிய கிரகநிலைகளாக அமைகின்றன. அறிவும் ஆற்றலும் ஒருங்கே பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு கோபம் வந்தால் திடீரென்று மிகப்பெரிய கோபமாக வந்துவிடும். அதை அடக்க முடியாது. இதிலே நீங்கள் பயிற்சி எடுத்து தேர்ந்து விட்டீர்கள் என்றால் உங்களை வெல்வதற்கு வேறு யாராலும் முடியாது. அப்படி ஒரு அருளையும் ஆற்றலையும் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்திவிடும். இந்த உபயச்சர யோகம் என்று சொன்னேன் அல்லவா, இந்த உபயச்சர யோகம் என்பது ஒரு மன்னனை போல், மன்னனுக்கு நிகராக எல்லோரும் மன்னனாகிவிட முடியுமா? மேஷராசியில எல்லோரும் மன்னனாக முடியாது. ஆனால் மன்னனை போல் இருக்கக்கூடிய நிலையிலே உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுக்கு இணக்கமாக, உங்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், ஒரு நட்பு வட்டாரம் என்று வாழக்கூடிய அமைப்பை இந்த 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2024 உங்களுக்கு தருகிறது. அது மட்டுமல்ல, அதிர்ஷ்டம் என்பது இருக்கிறதா என்றால் நிச்சயமாக உங்களுக்கு கல்வி மற்றும் காதலை தவிர பல விஷயங்களிலே அதிர்ஷ்டம் ஏற்படும். குறிப்பாக அரசு அனுகூலங்களுக்காக காத்திருக்கிறீர்கள், ஒரு லைசன்ஸ் அப்ளை செய்து நீண்ட நெடிய நாட்களாக இருக்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்கு இப்போது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அரசு வேலை கிடைக்குமா என்றால் மிகப்பெரிய முயற்சியின் மூலமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக உரிய கல்வியை உரிய பயிற்சியோடு செய்யும் போது நிச்சயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு விஷயத்தை நிர்ணயித்து அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றி, அது மட்டுமல்ல புகழும் வரும். அப்படி ஒரு அற்புதத்தை தரக்கூடிய கிரக நிலைகளாக அமைகின்றன. பிப்ரவரி மாத துவக்கத்திலே சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பிற்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் காரணமாக எந்த விதமான தந்தை வழியிலோ ஏதேனும் பூர்வீக சொத்துக்களிலோ இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாம் உடைத்தெறிந்து, பாக பிரிவினிலே சிக்கல் இருக்கிறது, உங்களுடைய உற்றார் உறவினர் சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய சிக்கல், இவையெல்லாம் நீங்கி உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, 11ஆம் இடத்திலே லாபத்தை தருவதற்காக மூல திரிகோணம் ஏறி இருக்கக்கூடிய சனி பகவான் முழுவதுமாகவே லாபச்சனியாக இருக்கிறார். இந்த லாபச்சனியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் பல மணி நேரம் சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதத்தை செய்வார். சூட்சுமமாக சொல்ல வேண்டும் என்றால் எதையுமே உங்களுக்கு தர வேண்டும் என்று சனி பகவான் நினைத்து விட்டால் அனுகூல பலன்களை யாரும் தடுக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய உயரத்திற்கு வந்துவிடக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அது மட்டுமல்ல, ஆனால் மாசி மாதத்திலே மட்டும், மாசி மாதம் என்பது உங்களுக்கு பிப்ரவரி மார்ச் மாதம் பாதி வரை சற்று அரசு சார்ந்த விஷயங்களிலே அனுகூலத்திற்காக இருந்தால் சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டும். இந்த மார்ச் 15 வரை, பிப்ரவரி மாதம் 15 துவங்கி மார்ச் 14, 15 வரை சற்று கவனத்தோடு தன்னடக்கத்தோடு இருந்தால் வெற்றியை பெற்றுவிடலாம். மற்றபடியெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான தடைகளும் இருக்க போவதில்லை. ராஜயோகம் என்பது நிச்சயமாக அமைப்பு இருக்கிறது. அதேபோல் பிப்ரவரி மாத துவக்கத்திலேயே சரஸ்வதி யோகம் என்ற ஒரு அற்புதம் நிகழ்கிறது. சரஸ்வதி கல்விக்கு அப்படி ஒரு தெய்வம். கல்விக்கு தெய்வமே சரஸ்வதி தானே. சுக்கிரன், குரு, புதன் இவை குருவினுடைய பார்வை பிடியிலே குருவினுடைய வீட்டிலே சுக்கிரனும் புதனும் அமைவது 9ஆம் இடத்திலே மிகப்பெரிய பாக்கியம். கல்வியிலே மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய நிலைகளெல்லாம் வரும். அப்படிப்பட்ட நிலை வர வேண்டும் என்றால் முதலில் சொன்னது போல் கல்வியை தவிர வேறு பொழுதுபோக்குகளில நீங்கள் நாட்டத்தை செலுத்தக்கூடாது. அப்படி இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. மேஷராசி என்பர்களே, நீங்கள் மிகப்பெரிய தேர்வுகள் என்று சொல்லக்கூடிய போட்டித் தேர்வுகளான IAS, IPS, IRS போன்ற விஷயங்களிலே ஈடுபட்டிருந்தால் தமிழ்நாட்டிலே குரூப் 1, குரூப் 2 சர்வீஸ் தேர்வுகளுக்காக இப்போது முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் எப்படியோ ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வந்துவிடும். அதற்காக நீங்கள் ஆனால் முயற்சி செய்திருக்க வேண்டும். உங்களுடைய நேர்மையான முயற்சிக்கு மிகப்பெரிய பலனை தருவதற்கு, அனுகூல பலனை தருவதற்கு அற்புத கிரகநிலைகளாக பிப்ரவரி துவக்கத்திலேயே அமைகிறது. ஆகையினால் இந்த கிரகநிலைகளை பற்றி கொண்டு முன்னேற்றம் அடையலாம். தொழில் வளர்ச்சி இருக்குமா என்றால் அரசிலிருந்து ஏதோ கான்ட்ராக்ட் வர வேண்டும் என்றால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தம் என்பது உங்களுக்கு வரும். அதேபோல் ஒரு ஒப்பந்தத்தை எடுத்து நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள் என்றால் அதில் மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை பெறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும்.
இது பொது பலன்கள், எல்லோருக்கும் பொருந்துமா? எல்லோருக்கும் பொருந்தும். சிலருக்கு சற்று மாறுபாடு இருக்கும். அது யார் என்றால், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய பிறவி ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அந்த பர்த் சார்ட்டிலே டாப் லெப்ட் கார்னரிலே அமைந்திருப்பதுதான் மீனராசி. அந்த மீனராசி கட்டத்தில கேது என்று எழுதப்பட்டு கே என்று போட்டிருக்கும், தமிழிலே கேது என்று போட்டு, அதே போல் ரைட் சைட் வலது பக்கமாக கீழே இருக்கக்கூடிய அந்த கார்னரிலே ராகு என்று போட்டிருக்கிறது என்றால் அப்போது நீங்கள் மிக கவனத்தோடு இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த குறிப்பிட்ட பிறவி ஜாதகத்திற்கு மட்டும் உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி வேலை செய்தாலும் இந்த காலகட்டம் என்பது சற்று உங்களுக்கு சோதனையை தரும். மற்ற எல்லோருக்குமே ஏற்ற இறக்கங்கள் என்பது இருப்பதற்கான வாய்ப்பில்லை. லாபத்தில் சற்று கூட குறைய இருக்கலாமே தவிர லாபம் என்பதற்கு நிச்சயமான 100% நிஜமாகும் அற்புதங்கள் இங்கு இருக்கிறது. எங்கு? இந்த காலகட்டத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. லக்னம் எதுவாக இருந்தாலும் மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இது அற்புதங்களை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினால் உங்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரம், நினைத்ததை செய்யக்கூடிய அற்புதம், விபரீத ராஜயோகம் இவையெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் அமைந்திருக்கக்கூடியதா இருக்கிறது. மார்ச் மாத துவக்கத்திலே அற்புதங்களை சொல்ல தேவையே இல்லை. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அற்புதமான ஒரு உச்ச நிலையை பெறக்கூடிய அமைப்பு. அதோடு கூட சுக்கிரன், இங்கு நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு மகர ராசி மனைக்குள்ளே இணைந்திருக்கக்கூடிய இந்த இரு கிரக நிலைகளை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது என்று சொல்லலாம். மார்ச் மாத துவக்கத்திலே கஜகேசரி யோகத்தோடு சந்திரனும் குருவும் நேருக்கு நேர் பார்வை செய்யும் போது மார்ச் துவங்கும். மார்ச் 2024 துவங்கும். ஆகையினாலே இந்த நேரத்திலே காகலா யோகம் என்ற யோகமும் அமைகிறது. இதுல மிகப்பெரிய படையை நடத்தி வெற்றியை பெற்று விடுவதற்கு தந்திரங்கள் எல்லாம் தானாக தெரியும். புத்தி என்பது கூர்மைப்படும். அப்படி ஒரு அற்புத நேரத்திலே உருவாகக்கூடிய மார்ச்சிலே நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை செய்யும் போது நிச்சயமாக உங்களை எதிர்க்க யாருமே இருக்க முடியாத அளவிற்கு வெற்றிகளை தருவதற்கான வாய்ப்புகளை அள்ளித் தருகிறது. ஆகையினால் இது அப்படி ஒரு அற்புதத்தை தரக்கூடிய மார்ச். மார்ச்சிலே மார்ஸ் அதாவது செவ்வாய் உச்சம் பெற்று அற்புதத்தை உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று ரூச்சக யோகத்தை வேறு அள்ளித் தருகிறார். உங்களுக்கு இந்த ரூச்சக யோகம் என்றால் இயற்கையிலேயே தலைமை பண்பு வந்துவிடும். மிகப்பெரிய ஒரு தைரியம் வரும். ஏற்கனவே ஒரு கோபம் வந்தால் எரிமலை போன்று இருக்கக்கூடிய மேஷமே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புத தெம்பையும் ஆற்றலையும் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு அற்புதமாய் தரும். உங்களுக்குள் ஒரு அசாத்திய தைரியம் என்பது வரும். ஒரு படை வீரனை போல, ஒரு மன்னனை போன்ற ஒரு வாழ்க்கை, ஒரு படை வீரன் எப்படி படை தளபதியாக இருக்கக்கூடிய படை வீரன் என்பது படை வீரன் தான் படை தளபதியாக இருப்பான். ஆகையினாலே படை தளபதி போன்ற ஒரு விஷயத்தை தரக்கூடியது இந்த அமைப்பு ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, மார்ச் மாதத்திலே ஏற்படக்கூடிய அந்த துவக்கத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சந்திரன் இவை தரக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு நோய்களை எல்லாம் தீர்த்து நல்ல கல்விகளை தந்து எந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதில் நுட்பத்தோடு தெரிந்து கொண்டு மற்றவர்களை விட அதிக ஞானம் படைத்தவர்களாக இருக்கக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அது மட்டுமல்ல, நல்ல சொத்து, நல்ல குழந்தை, நல்ல கணவன் மனைவி என்ற அந்த நிலை, திருமண வாழ்க்கையிலே பிரச்சனைகள் அகலக்கூடிய அமைப்பை தரக்கூடியதாக அமைகிறது. அது மட்டுமல்ல, திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் திருமணத்தை அற்புதமாய் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. புகழ் இருக்கும். அந்த புகழ் மட்டுமல்ல, அந்த புகழ் பரந்துபட்டதாக மாறக்கூடிய அமைப்பை தரும். ஆகையினாலே அரசியல்வாதிகளுக்கு மேஷ ராசியிலே இருக்கும் ஆண் பெண் அரசியல் நோக்கம் இருந்தால் இந்த நேரத்திலே துணிந்து செயல்படும் போது வரக்கூடிய தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் குவிப்பதற்கு, அல்லது வரக்கூடிய தேர்தலிலே ஏதேனும் உங்கள் செயல்பாட்டின் மூலமாக வருங்காலங்களிலே மிகப்பெரிய பதவிகள் உங்கள் கைக்கு வருவதற்கு அற்புதத்தை தரக்கூடிய மார்ச் மாதமாக அமைகிறது. ஆகையினால நீங்கள் உண்மையிலேயே ஒரு வெற்றி வேண்டுமென்றால் ஒரு உழைப்பு, சாதாரண உழைப்பு கூட மிகப்பெரிய ஒரு நிலைக்கு அரசியலிலே தந்துவிடும். அரசியல் பழகும் மேஷராசி அன்பர்களே, நீங்கள் உச்சம் தொடக்கூடிய காலங்களிலே இந்த மார்ச் ஒன்றாக இருக்கும். 2024 மார்ச் நிச்சயமாக ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவராக இருந்தால் நிச்சயமாக ஒரு மந்திரி ஆவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய கிரகநிலை. உபயச்சர யோகத்திலே தொடங்கி உபயச்சர யோகத்திலே இந்த 3 மாதங்களும் இருக்கக்கூடியது என்பது அப்படி ஒரு அற்புதம். மன்னனை போன்ற வாழ்வு என்பது நிச்சயம். ஒரு விஷயத்தில் சற்று கவனமாக சில நாட்களிலே இருக்க வேண்டும். பேச்சிலே தீவிரம் என்பது இருக்க வேண்டும். ஆனால் அதிலே தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். செவ்வாய் மற்றும் சனி பகவான் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. ஆகையினால் செவ்வாய் சனி பகவானுக்கு வழிபாடு என்பது செவ்வாய் கிழமைகளிலே முருகன் வழிபாடு, சனிக்கிழமைகளிலே ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். தொடர்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை செய்வது, அதிகாலையிலே எழுந்தவுடன் விநாயகனை நினைத்து வேலைகளை செய்யும் போது எந்த விதமான எதிர்நிலைகளும் உங்கள் முன் நிற்க முடியாத ஒரு நிலையை தந்துவிடும். உடல்நிலையிலும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் தொடர் மாற்றங்களையும் தந்துவிடக்கூடிய அற்புத கிரக நிலைகளாக இருக்கிறது. பல கஷ்டங்கள் பல வருடங்கள் என்று இருந்த உங்களுக்கு இப்போது சிறப்பை தரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது.
யோகங்களை வழங்குவதிலும் அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருவதிலும் குரு முதன்மையானவர். இந்த குரு வக்ர பயிற்சியிலிருந்து நேர்கதிக்கு மாறிய நேரத்திலே புத்தாண்டு 2024 பூத்தது. அதில் தொடர்ந்து இந்த 3 மாதங்களும் நேர்கதியிலே தான் இருக்க போகிறார். இது நிச்சயமாக உங்களுக்கு பல விதங்களிலே ஜாக்பாட் தரக்கூடிய அமைப்பு. ஜென்ம குரு என்றால் நிச்சயமாக பல கஷ்டங்கள் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது எதுவுமே மேஷராசிக்கு இந்த 2024 இந்த 3 மாதங்களிலே அப்படி எந்த கஷ்டமும் குரு பகவான் தருவதற்கு உங்களுக்கு அற்புதத்தை தரும் சனி பகவானினுடைய மூன்றாம் பார்வை பிடியிலே இருக்கக்கூடிய குரு எந்த கஷ்டத்தையும் தருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. புதிய சொத்துக்கள் வாங்கலாம். குழந்தைகளுடைய கல்வியிலே கல்வி தரத்திலே மேம்பாடு என்பது இருக்கும். நீங்கள் நினைத்த விஷயத்தை துவக்கி அதிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. புதிய வேலை தேடுகிறீர்கள் என்றால் அந்த வேலை என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை ஏதோ ஒரு வேலையிலே இருந்தோம், ஏதோ ஒரு சம்பளம் என்றிருந்த நிலை மாறி வேலையிலே மாற்றம், லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு இடமாற்றம், ஒரு ஊர் மாற்றம், இவற்றின் மூலமாக முன்னேற்றம் என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு. நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஜென்ம ராமர் வனத்திலே என்று சொல்வார்கள். அதாவது குரு பகவான் ராசியிலே இருந்தால் அது போன்ற நிலையில்தான் ராமர் வனவாசம் சென்றார் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நிலையே இல்லாத ஒரு அற்புதத்தை உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு தருகிறார். குருவை பார்வை செய்வதன் மூலமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை அகற்றுகிறார். ஆனால் ஒரு விஷயம், உடல்நிலை சரியில்லாத உறவினர்களை நண்பர்களை பார்க்க செல்கிறேன் என்று தொற்று நோயிலே உடல்நல குறைவினால் ஏதேனும் மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய உறவினர்களை பார்க்க சென்று அவர்களை ஆறத்தழுவி அழுது பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே அந்த தொற்று நோய் வரக்கூடிய ஒரு பாதிப்பு என்பது இருக்கும். ஆகினால் அப்படி இருந்தால் போனிலேயே நலம் விசாரித்து அவர்களுக்கு உதவ நினைத்தால் ஜிபே, பேடிஎம் போன்ற பல விஷயம் இருக்கிறது அல்லவா? இப்போது நினைத்த இடத்திலிருந்து அவர்களுக்கு பண உதவி செய்யலாம். இது போன்ற விஷயங்களிலே உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உதவி செய்வது கூட உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். ஆனால் சென்று அந்த நோயை தொற்றிக் கொண்டு வருவது என்ற அந்த அபாயத்திற்குள் சிக்காதீர்கள். அப்படி சிக்கினால் அது சில சிக்கலை தொழிலிலும் சரி கல்வியிலும் சரி மாணவர்களாக இருந்தால் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகினால் அதிலே கவனமாக இருங்கள். தொழிலில் மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். வெளிவட்டார விஷயங்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி இருக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய மாணவர்கள், தொழிலதிபர்கள், வெளிநாட்டிற்கு எக்ஸ்போர்ட் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய அன்பர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். வீட்டில் இருக்கும் நேரத்தை குறைத்து கொண்டு வெளியிலே சென்று செலவழித்து உங்களுடைய நேரத்தை பணமாக தனமாக மாற்றி கோடிகளை பெறுவதற்கு இது ஒரு அற்புத காலமாக இருக்கும். மார்ச் 2024 முதல் கேது சந்திரன் நட்சத்திரத்திற்கு சென்று விடுவார். அப்போது மிக தெளிவுகள் எல்லாம் பிறக்கும். இப்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயினுடைய நட்சத்திரம், அந்த செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரத்திலே தான் கேது இந்த 3 மாத காலங்களும் இருக்க போகிறார். ஆகையினால எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் மூலமாக மிகப்பெரிய அனுகூலங்கள், தனலாபங்கள், தைரியம். அதாவது தைரியம் இல்லை என்றால் உலகத்திலே எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது. இப்படி நீக்கமற உங்களுக்கு செவ்வாய் அள்ளித்தரக்கூடிய அற்புதங்கள் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. 9ஆம் அதிபதி ராசியில் அமரும் போது உங்களுக்கு நீண்ட நாட்களாக நடக்க வேண்டும் என்று இருந்து தடைபட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது நடக்கும். அவர் நேர்கதியில் வேறு இருக்கிறார். இதன் காரணமாக வீடு, மாடு, மனை, வண்டி, வாகனங்கள் எல்லாம் வசதிகளுக்கு நீங்கள் அதிகமாகவே செலவு செய்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சேமிப்பு உயரும். நேர்மையான முறையில மிகப்பெரிய சேமிப்பை உயர்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாம் இப்போது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் ஏதோ ஒரு செலவு இருக்கிறது, அது சுப விரயமாக இருக்கும். 9ஆம் அதிபதி பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்திற்கு அந்த அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசியிலே இருக்கும்போது அவர் ஏதேனும் ஒரு விரய செலவை செய்வார். அது வீடு வாங்குவது, திருமணம் செய்வது, தடைபட்டிருந்த வீட்டு வேலையை முடித்து புதுமனை புகு விழா, புதிதாக பத்திரங்கள் செய்வதன் மூலமாக பத்திர பாக்கியம், அதேபோல் திருமண பாக்கியம் என்றால் கூடவே புத்திர பாக்கியம், இவற்றையெல்லாம் தரக்கூடிய மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய மேஷ ராசிக்கு குரு அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை பலத்தினால் செய்யக்கூடிய அந்த பாக்கியம் என்பது அற்புதம். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது இந்த காலத்திலே இருந்து வந்த, இதற்கு முன்பு இருந்து வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி இப்போது பெரிய அளவிலே நிம்மதி என்பது பிறக்கும், அந்யோன்யம் ஏற்படும். 2023 ஏப்ரல் வரை 12ஆம் வீட்டிலே இருந்து வந்த குரு பகவான் சஞ்சாரம் பண விரயத்தையும் வீண் அலைச்சலையும் பட்டம் பதவியெல்லாம் இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கூட சிலருக்கு தந்திருக்கலாம். ஆனால் இப்போது இவற்றிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களை அள்ளித்தரக்கூடிய காலத்திலே 2024 புத்தாண்டு பூத்திருக்கிறது. இதன் காரணமாக நிதி நிலைகளிலே ஓரளவிற்கு சீராகும் என்பதை விட நல்ல நிலைக்கு முன்னேற துவங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சிறந்த ஒரு ஆலோசனை என்பது இன்னும் உங்களுக்கு மிக சிறப்பான விஷயங்களை எல்லாம் தரும். புதிய தொழில், புதிய கல்வி என்றால் நல்ல ஒரு ஆலோசனையை பெறுவது சிறப்பை தரும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள்.
பெண்கள், மேஷராசி பெண்கள் கோபப்படாதீர்கள். எதிலுமே சற்று கூடுதல் கவனமாக இருப்பதன் மூலமாக நிம்மதியும் வளர்ச்சியும் இருக்கும். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான வீண் அலைச்சல்கள் சில சமயத்தில் ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொண்டு வெற்றியை எப்படி பெறுவது என்று உழைப்பதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றி வந்துவிடும் என்று இதற்கு முன்னே நான் சொல்லிவிட்டேன். மாணவர்களுக்கு கல்வியிலே மேன்மை என்பது இருக்கிறது. கவனத்தோடு படிப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக நிலைகளுக்கு ஏற்ப உங்களுக்கான தொடர் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசியில இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எனது அன்பு நேயர்களே, நன்றி.